குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
Kerala மாநிலம் Wayanad டில் ஏற்பட்ட நிலச்சரிவு நாட்டையே உலுக்கியுள்ளது. மண்ணுக்குள் புதைந்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டும் இறந்தவர்கள் எண்ணிக்கை 100ஐ தாண்டிவிட்டது. இன்னும் 1000 பேருக்கு மேல் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இது குறித்து உள்ளூர் மக்கள் சொல்லும் தகவல் அதிர வைக்கிறது. 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சரிவு ஏற்பட்டுச்சு. அப்போ ஏற்பட்டதை விட இது மோசமான சரிவு. ஒவ்வொரு பஞ்சாயத்திலிருந்தும் மக்கள் மீட்பு பணிக்கு போயிருக்காங்க. மீட்பு பணி முடிய இன்னும் பல நாட்கள் ஆகலாம். இன்னும் மழை கொட்டிட்டே இருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகள் முழுக்க சேறும் சகதியுமா இருக்கு. இந்த நேரத்தில் கவனமாக செயல்படவில்லை என்றால் தேங்கியிருக்கும் சேரே மீட்பவர்களை காவு வாங்கிவிடும். ஏற்கனவே மீட்கப்பட்டவர்கள் பலரது உடல் தனித்தனி பாகங்களாக கிடைத்துள்ளது. சரிவு ஏற்பட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட உடல்கள் பாறையில் மோதி உருக்குலைந்து இருக்கிறது. நிலச்சரிவு உண்டான பகுதியிலிருந்து 6 கிலோமீட்டர் தாண்டி இருக்கும் ஆற்றில் உடல்கள் மிதந்து செல்கிறது. இன்னும் மீட்பு பணிகள் துரிதமாகும் போது பல அதிர்ச்சிகள் வெளிவரும் என உள்ளூர் மக்கள் கூறினர். Wayanad டில் முண்டக்கை பகுதிக்கு செல்லும் பாதை முழுவதும் நிலச்சரிவால் துண்டிக்கப்பட்டுள்ளது. அங்கு காட்டாறு பாயும் இடத்தில் இளைஞர் ஒருவர் பாதியளவு உடல் சிக்கிய நிலையில் தன்னை காப்பாற்றுமாறு கதறினார். தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அந்த இடத்துக்கு விரைந்தனர். அந்த இடத்தில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் ஆபத்தில் இருக்கும் நபரை நெருங்க முடியவில்லை. மீண்டும் கனமழை கொட்டுவதால் இளைஞரை மீட்பதில் பின்னடைவு ஏற்பட்டது. இளைஞரை காப்பாற்ற அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படுகிறது. ஊர் மக்கள் அவர் நலமுடன் திரும்ப பிரார்த்தனை செய்து வருகிறார்கள் என மீட்பு படையினர் கூறினர்.